எல்லா அங்கீகாரமும் ஆதாயமும் எனக்கும் என்னுடைய பரம்பரைக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மனசுல அந்த டவுட் வர்றது கிடையாது. சில பேர் மனசுல அந்த டவுட் வரும். என்ன டவுட்னா, சார் இதெல்லாம் என்னுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவங்களுக்கே வாழ்க்கை வேற மாதிரி இருக்குது, ஜாதகம் அமைப்பு வேற மாதிரி இருக்கு. அப்போ ஒவ்வொரு நான் இப்படிதான் இருப்பேன்றது ஏற்கனவே என் தலையில
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட முறைகள் பல இருக்கு. இன்னைக்கு dna astrology அப்படிங்கிற ஜோதிட முறையை பத்தி நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு dna astrologer Vishal அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல இந்த dna astrology அப்படின்னா மக்களுக்கு என்னன்னு சொல்லுங்க. இதை யார் கண்டுபிடிச்சார்? நீங்க கண்டுபிடிச்சீங்களா இல்ல யாராவது கண்டுபிடிச்சதை நீங்க ஃபாலோ பண்றீங்க?
இந்த dna astrology அப்படின்ற அந்த பேர் முத முதலாக மீடியாவுக்கு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து 2017வது வருடம். ஓகேங்களா? 2017 எந்த ப்ரோக்ராம்ல அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா வேந்தர் டிவில மூன்றாவது கண் அப்படின்ற அந்த ப்ரோக்ராம் மூலியமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தினது நான் தான். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கான்செப்ட் இருந்துச்சா? நான் வந்து அதை ரிசர்ச் பண்ணியிருந்தேனா அப்படின்னா ஆமா, அதை ரிசர்ச்ல தான் இருந்துச்சு. ஆனா அப்ப அதுக்கு நான் வந்து டிஎன்ஏன்னு பேர் வைக்கல.
ஓகே.
நம்ம அதுக்கு பேர் வைக்கல. அப்ப அதுக்கு பேர் வேற என்ன வேறையா இருந்துச்சு. இப்ப டிஎன்ஏ பத்தி நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா? உண்மையிலேயே அதை முத முதல்ல யாரு அறிமுகப்படுத்துறாங்கன்னு அதை சொல்றவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அது ஏன் தெரியாது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 2014 14 15ல இருந்து இந்த dna astrology நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷமா நான் வந்து வகுப்பு எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா,
அந்த சரி 10 வருஷமா நான் ஒரு 9 வருஷமா எடுத்துட்டு இருக்கேன்னு வச்சுப்போம். இந்த ஒரு 9 வருஷத்துல ஒரு 6000 பேருக்கு மேல நேரடியா என்கிட்ட படிச்சிருப்பாங்க. இந்த ஒரு 9 வருஷத்துல
ஆன்லைன் கிளாஸ் இல்லாம ஸ்ட்ரைட்டாவே ரெண்டும் சேர்த்து
இல்ல டைரக்டா ஆன்லைன்ல சேர்ந்தவங்க, அதாவது என்னிடம் டைரக்டா வந்து சேர்ந்து படிச்ச மாணவர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே 6000க்கும் மேல.
கிளாஸ் படிச்சோம். ஓகே,
இப்போ படிக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அதையும் அவங்க 4 பேத்துக்கு ஒரு டீச் பண்ணுவாங்க, அவங்க ஒரு 10 பேத்துக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதுல நிறைய பேர் தொழில் முறை ஜோதிடர்கள், அட்லீஸ்ட் ஒரு 600 பேர் இல்ல ஒரு 300 பேராவது தொழில்முறை ஜோதிடரா இருப்பாங்க. சோ அப்ப தொழில்முறை ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அந்த நாலேஜை மற்ற ஜோதிடர்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இப்படி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தான் இன்னைக்கு இதை கண்டுபிடிச்சதே யாருன்னே தெரியாம இருந்து. ஓகேங்களா? ஏன்னா அதை பத்தி முத முதல்ல வெளி உலகத்துக்கு சொன்னேன்னா அதை சொந்தம் கொண்டாடல. ஏன்னா அறிவு அப்படின்றத ஒரு சொத்தாக்கி சொந்தம் கொண்டாடக்கூடாது. அதுவே ஒரு கர்மா, அதுவே ஒரு பாவம். ஓகேங்களா? அறிவை வந்து தன்னுடைய உடைமையாக ஒருவன் மாற்றக்கூடாது. இந்த அறிவு எனக்கு தான் சொந்தம், இந்த சிந்தனை எனக்கு தான் சொந்தம், இதை நான் தான் கண்டுபிடிச்சேன். அதனால இது மூலியமா வரக்கூடிய எல்லா ஆதாயமும், அது பொருளாதார ஆதாயமாக இருக்கலாம் அல்லது புகழ் ஆதாயமாக இருக்கலாம், எல்லா அங்கீகாரமும் ஆதாயமும் எனக்கும் என்னுடைய பரம்பரைக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ராயல்டி பேட்டர்ன் எல்லாம் போடுறாங்க இல்லையா?
நிறைய பேர் பண்றாங்க.
அந்த மாதிரி ஒரு அறிவுக்கு செய்யற துரோகம் எதுவுமே கிடையாது.
ஒரு விஷயத்தை காப்பாத்துறதுக்காக பேட்டர்ன் பண்ணலாம், அது காப்பிரைட் பண்ணலாம், தப்பு இல்ல. காப்பிரைட்ன்றது அதை வந்து மத்தவங்க அதை சிதைச்சிடக்கூடாது, அந்த கண்டென்ட்டை மாத்திடக்கூடாது, அதை பொல்யூட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக பண்றது. சில பேர் ராயல்ட்டி போடுவாங்க, பேட்டர்ன் போடுவாங்க, உரிமை கொண்டாடுவாங்க, இது என்னதுன்ட்டு. அந்த மாதிரி உரிமை கொண்டாடுறது மிகப்பெரிய பாவம், அதை செய்யக்கூடாது. ஓகேங்களா? அதனால நான் அதை செய்யல. ஆனா அறிமுகப்படுத்தினது யாருன்னா, நான் அதை அறிமுகப்படுத்துறது நான் தான். என் மூலியமாக 2017ஆம் ஆண்டு சரியாக உங்களுக்கு தேதி மாசம் வாரியா சொல்லணும் அப்படின்னா நவம்பர் மாசம் வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க. டிசம்பர் 7ஆம் தேதி, ஓகேங்களா, வெள்ளிக்கிழமை ராத்திரி மூன்றாவது கண் அப்படின்ற அந்த ப்ரோக்ராம் மூலியமாக இந்த இது வந்து உலகத்துக்கு அப்பதான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு ஒரு சொல்லாடலே வந்து உலகத்துக்கு தெரியுது.
ம்.
அதுக்கு முன்னாடி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு ஒண்ணு இருக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா 2017க்கு முன்னாடி 2016ல எல்லாம் அது நட்சத்திர ஜோதிட ரகசியங்கள் அப்படின்ற பேர்ல நான் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
ஓகே.
ஏன்னா நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்.
நட்சத்திரங்களுக்குள்ள டிஎன்ஏ கனெக்டிவிட்டி இருக்கு.
ம்.
நட்சத்திர ஜோதிட ரகசியங்கள் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
சரி, ஓகே, இது நீங்க டேரக்டா கேள்வியாவே கேட்டதுனால நான் பதிவு பண்றேன். இது வரைக்கும் நான் பெருசா நிறைய யூடியூப் சேனல் இதை பதிவு பண்ணது கிடையாது.
சரி. நிச்சயமா நிச்சயமா.
நம்ம மூலியமா தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்றத நான் பதிவு பண்ணது கிடையாது.
கண்டிப்பா.
நீங்க டேரக்டா கேள்வியை கேட்டதுனால நான் சொன்னேன்.
சரி, நன்றிகள். அடுத்தது பண்ணீங்கன்னா டிஎன்ஏ அப்படின்னா என்ன? ஜோதிடம்னா நம்ம கட்டம் 12 பாக்ஸ் இருக்கும், அதுல ராசி, லக்னம், நட்சத்திரம் இருக்கும். இந்த டிஎன்ஏங்கிற விஷயம் என்னது? அது எதை சார்ந்தது அந்த டிஎன்ஏங்கிறது?
டிஎன்ஏன்றது எதை சார்ந்தது? சரி, ஓகே, ரைட். இப்போ நீங்க வந்து அது உங்களுக்கு புரியணும் அப்படின்னா பேசிக்கா ஜாதகத்தோட கான்செப்ட் என்னன்றது உங்களுக்கு புரியணும்.
ம்.
இப்ப நீங்க வந்து ஒரு ஜாதகம் பாக்குறீங்க, அல்லது உங்க பசங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போறீங்க, இல்ல அப்பா அம்மாவோட ஜாதகத்தை எடுத்துட்டு போறீங்க. ஒரு நபர் போறாரு, போயிட்டு ஜோதிடர்கிட்ட கொடுக்குறாரு. ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்து இயல்பா என்ன பண்ணுவாங்க? இயல்பான ஜோதிட முறை என்ன பண்ணுவாங்க? காலக்கணிதம் பண்ணுவாங்க. நடந்தது, நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போறது, நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவாங்களே, புட்டு புட்டு வைக்கிறதுன்னு அந்த மாதிரி வைப்பாங்க.
ஆமா, வைக்கிறது.
சரி, ஓகே. அப்படி புட்டு வச்சதுக்கு அப்புறமா மக்கள் மனசுல இயல்பா ஒரு டவுட் வரணும். பல பேர் மனசுல அந்த டவுட் வர்றது கிடையாது.
கண்டிப்பா. ம்.
சில பேர் மனசுல அந்த டவுட் வரும்.
ம்.
என்ன டவுட்னா, சார் இதெல்லாம் எனக்கு நடக்குதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, ஏன் எனக்கு இது நடக்குது?
ம்.
அந்த ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு, கரெக்டுங்களா? அந்த ஏன்ற கேள்வி வரணும். வர்றதுல நிறைய பேருக்கு வர்றது கிடையாது. சரி, அப்படியே கேள்வி வந்து அந்த கேள்வி நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டீங்கன்னா ஜோதிடருடைய பதில் வந்து என்னவாக இருக்கும்? அதெல்லாம் உங்களுடைய கர்ம பலன்.
தலைவிதி கர்மா.
அப்பதான் அந்த தலைவிதிம்பாங்க. அந்த ஏன் எனக்கு அப்படி ஒரு தலைவிதி வந்துச்சு?
ம்.
எங்க அப்பாவுக்கு என்ன மாதிரி ஜாதகம் இல்ல, எங்க அம்மாவுக்கு என்ன மாதிரி ஜாதகம் இல்ல, என்னோட ஒட்டி பிறந்த இரட்டையருக்கு என்ன மாதிரி வாழ்க்கை இல்ல, என்னோட கூட பிறந்த சகோதரர்கள் வேற வேற ராசி, வேற வேற நட்சத்திரம், அவங்களுக்கு ஜாதகமே வேற மாதிரி இருக்கு.
நிச்சயமா இல்லை. ஆமா.
ஏன் என்னுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவங்களுக்கே வாழ்க்கை வேற மாதிரி இருக்குது, ஜாதகம் அமைப்பு வேற மாதிரி இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் தனித்துவமா இருக்குது.
கண்டிப்பா.
அது ஏன் வந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அப்பதான் அவர் என்ன பண்ணுவாரு, ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் உங்களுடைய கர்ம பலன் அப்படின்னு கர்மான்ற வார்த்தையை அவங்க அப்பதான் காயினே பண்ணுவாங்க. அது வரைக்கும் பண்ண மாட்டாங்க. கரெக்டா? அது தப்பிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. ஓகே, அது அவங்க தப்பிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. உண்மையிலே அப்படின்னா என்னன்னு அவங்களுக்கும் தெரியாது. சரி, அந்த கர்மானா என்ன சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்பதான் அந்த கான்செப்ட் எங்க போகும்? முன்ஜென்மத்துக்கு போகும்.
புனர்ஜென்மத்துக்கு அப்படி ஒண்ணு
அதாவது முற்பிறவி இருங்க இருங்க, முற்பிறவில நீங்க பண்ண பாவம் புண்ணியம் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவியில நீங்க இந்த கஷ்டம் எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்றது விதி அப்படிம்பாங்க. சரி, இப்ப நான் அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். முன் ஜென்மம் இருக்குது, ஓகே. முன் ஜென்மத்துல நம்ம பண்ண பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் தகுந்த மாதிரி இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு தலையெழுத்து அமைஞ்சிருச்சு. சரி, அப்போ ஒருவர் நல்லவராக இருக்க வேண்டுமா அல்லது அவர் கெட்டவராக இருக்க வேண்டுமா, உத்தமனாக இருக்க வேண்டுமா, பொறுக்கியாக இருக்க வேண்டுமா, சோம்பேறியாக இருக்க வேண்டுமா, உழைப்பாளியாக இருக்க வேண்டுமா, அறிவாளியாக இருக்க வேண்டுமா, முட்டாளாக இருக்க வேண்டுமா எப்படின்றது அவர் முடிவு பண்றாரா இல்ல பிறப்பு ஜாதகம் முடிவு பண்ணுதா?
ம். அவர் தான் முடிவு பண்றாரு. எப்படி
ஆனா இவங்க கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதெல்லாம் தலையெழுத்து, அவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது அவருடைய தலையில் எழுதப்பட்டிருக்கின்றது அப்படின்ட்டு. சரி, அப்படி சொல்றவங்களுக்கு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். என்ன கேள்வினா, ப்ரீவியஸ் பர்த்ல போன ஜென்மத்துல, அதாவது முற்பிறவியில நாம செஞ்ச நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒரு ஜாதகம் நமக்கு விழுந்துருச்சு அப்படின்னா, முற்பிறவியில ஒரு ஜாதகம் இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கும்.
ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒரு அப்பா அம்மாவுக்கு ஆணாவோ பெண்ணாவோ பிள்ளையா நம்ம பிறந்திருப்போம்.
ஆனா இந்த முற்பிறவிங்கிறதே உண்மையா?
முற்பிறவின்ற கான்செப்ட் உண்மையா? கான்செப்ட் உண்மைதான், ஓகேங்களா?
உண்மை.
உண்மை. ஆனா முதல்ல அதை நான் ஃபர்ஸ்ட் புரிய வைக்கணும்ல.
கண்டிப்பா.
இதுல என்னன்னா, முற்பிறவியில நாம செஞ்ச நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நான் இந்த பிறவில நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றது உண்மைன்னா, தலையெழுத்துன்ற கான்செப்ட் பொய்யாயிடும். தலையெழுத்துன்றது என்ன? நீ இப்படித்தான் இருப்பாய் அப்படின்றதே உன் பிறவிலேயே எழுதப்பட்டு விட்டது, அதானே தலையெழுத்து.
ஆமா,
அப்ப முற்பிறவிலையும் நான் இப்படிதான் இருப்பேன்றது ஏற்கனவே என் தலையில முற்பிறவியில எழுதப்பட்டது தானே, பிரம்மா எழுதுனது தானே. அப்ப பிரம்மா நவகிரகங்களுடைய கருவியா தானே நான் முற்பிறவிலையும் இருந்திருக்கேன்.
ஆல்ரெடி எல்லாமே
அப்போ கருவிக்கு ஏன் தண்டனை கொடுக்கணும்?
கரெக்ட்.
பாவம் புண்ணியம் எனக்கு வரவே கூடாது, எனக்கு புண்ணியமும் வரக்கூடாது, எனக்கு பாவமும் வரக்கூடாது.
ம்.
கரெக்டா?
ஆமா.
ஓகேங்களா? சரி, இப்போ இதை நம்ம பற்றி தெளிவா டிஃபைன் பண்ணுவோம். லைஃப்ல ரெண்டே ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் தான் இருக்குது.
ம்.
ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சரி, பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சரி. ஒரு நபர் வாழ்றாருன்னா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு அணுகுமுறை தான் இருக்குது, பெர்ஸ்பெக்டிவ் ஆங்கிள் தான் இருக்குது. என்ன தெரியுங்களா? இன்கமிங், அவுட் கோயிங்.
உண்மை.
அதாவது வெளி உலகத்துக்கிட்ட இருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டது, இவர்கிட்ட இருந்து வெளியில போகக்கூடிய நல்லது கெட்டது.
நல்லது கேட்டு
இப்போ எதனால கர்மா வரும்னா, வெளி உலகத்துக்கிட்ட இருந்து இவருக்கு கிடைக்குது இல்ல, அது இவர் ப்ரீவியஸ் பர்த்ல பண்ண கர்மா.
ஏற்கனவே அவர் செஞ்ச தவறுதான் அவர் இப்ப கிடைக்குதா அவருக்கு?
வெளி உலகத்துக்கிட்ட இருந்து இவருக்கு கிடைக்குது இல்ல, அது வந்து முன்ஜென்ம கர்மா.
ம் ம். சரி.
அப்படி இல்லைன்னா பரம்பரையில மூதாதையர்கள் செய்த கர்மா. ஓகேங்களா? இவர்கிட்ட இருந்து இப்ப வெளியில போகுது இல்ல, அதாவது இவர்கிட்ட இருந்து வெளியில போகுதுன்னு என்ன அர்த்தம்?
ம்.
ஒரு சில விஷயத்த செய்யணும்னு அவசியமே கிடையாது, இருந்தாலும் வீம்புக்கு செய்வாங்கல்ல, வேணும்னே செய்வாங்கல்ல, இச்சைக்காக செய்வாங்கல்ல, வஞ்சத்துக்காக செய்வாங்கல்ல, கோபத்தினால செய்வாங்கல்ல, ஏதோ ஒண்ணு செய்வாங்கல்ல.
ஆமா ஆமா.
அந்த விஷயத்தை அவன் செய்ய வேண்டும் கடமை கிடையாது. ஆனாலும் பல காரியங்கள் நம்ம செய்யறோம், அதனால ஏற்படக்கூடிய விளைவுன்னு ஒண்ணு இருக்கு. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, இது ரெண்டு தான்.
ஆமா.
கரெக்டுங்களா? அப்ப அதுக்கான பலன் அடுத்த பர்த்.
சோ அப்போ இன்கமிங் அவுட் கோயிங் ரெண்டு.
திருப்பியும் தொடரும் அப்படிங்கிறீங்க.
இன்கமிங்ன்றது என்னது? முன்னாடி செஞ்சது. இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது அவுட் கோயிங், நம்ம கிட்ட இருந்து வெளி உலகத்துக்கு கிடைக்கிற நல்லது கெட்டது. அதுக்கு வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு தொடரும், நம்மளுடைய அடுத்த பிறப்புக்கும் தொடரும்.
சில பேர் வந்து இதுதான் கடைசி பிறவின்லாம் சொல்றாங்க.
இந்த தலைமுறையும் பிறப்பும் இந்த ரெண்டு கான்செப்ட் இருக்குல்ல.
ஆமா,
மூதாதையர் பண்ண பாவம் நல்லது, மூதாதையர் பண்ண நல்லது கெட்டது நம்மள சேருது. அதே மாதிரி நம்ம முன்ஜென்மத்துல பண்ண நல்லது கெட்டது நம்மள சேருது. இதுல முன்ஜென்மத்தை நீங்க டைரக்டா போய் ரெஃபர் பண்ண முடியாது, டைரக்டா போய் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா மூதாதையர் தெரிஞ்சுக்கலாம்ல.
யாரு என்னங்கிற விஷயங்கள்
மூதாதையர் என்னென்னலாம் ஆட்டம் ஆடினாங்கன்னு தெரிஞ்சு நமக்கு தெரியும்ல. அட்லீஸ்ட் கதையாவது நமக்கு தெரியும்ல.
கேட்போம். ஆமா, கேட்க வரும்.
இப்ப நமக்கு என்ன கர்மா இருக்கு அப்படின்றதையும் நம்ம மூதாதையர் என்னென்னலாம் ஆட்டம் ஆடினாங்க அப்படின்றதையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா பர்ஃபெக்டா அந்த கண்டினியூட்டி பக்காவா பொருந்திருக்கும்.
மேட்ச் ஆயிருக்குங்கிறீங்க.
ஏன்னா தப்புல பல வகை இருக்கு. உணவு சம்பந்தப்பட்ட, தண்ணி சம்பந்தப்பட்ட, மனசு சம்பந்தப்பட்ட, மனுஷால் சம்பந்தப்பட்ட, சமூகம் சம்பந்தப்பட்ட தப்பு ஒருத்தர் பண்றாருன்னா சந்திரன் கர்மா. மருத்துவம் சம்பந்தப்பட்ட, அதிகாரம் சம்பந்தப்பட்ட, அரசாட்சி சம்பந்தப்பட்ட, ஓகேங்களா, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தப்பு ஒருத்தர் பண்றாருன்னா சூரியன் கர்மா. அறிவு சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட, புத்தி கூர்மை சம்பந்தப்பட்ட தப்பெல்லாம் பண்றாங்க அப்படின்னா புதன் கர்மா.
எந்த மாதிரி தவறுகளா இருக்கும்?
அதான் கேட்டகரி சொல்றேனே, ஒவ்வொருத்துக்கும் கேட்டகரி சொல்றேனே.
ஓ, ஓகே.
மூளையை தவறா பயன்படுத்துறது,
ஓ, புரிஞ்சுது.
தகவலை மாத்தி சொல்றது,
புரியுது.
ஓகேங்களா, அறிவை தனக்குள்ள மறைச்சு வைக்கிறது, அறிவை துஷ்பிரயோகம் பண்றது, துர்பிரயோகம் செய்யறது, ஓகேங்களா, அடுத்தவனை எப்ப பாரு முட்டாந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது, அறிவை வைத்து தவறு செய்வது, அது புதன் கர்மா.
இதெல்லாம்
உடலால தவறு செய்யறது எப்படின்னா இச்சையால தவறு செய்யறது, காம இச்சையால தவறு செய்வது, காதலால தவறு செய்வது, உணர்வுகளால் தவறு செய்வது சுக்கிரன் கர்மா. வயலன்ஸ், வயலன்ஸ்னா என்ன? வன்முறை, வீரத்தினால தவறு செய்யறது, தான் ஆண் அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கத்தினால தவறு செய்யறது, அந்த ஆதிக்கம்னு சொல்லுவாங்களே, ஆண் ஆதிக்கத்தினால தவறு செய்யறது, வன்முறையால தவறு செய்யறது, அதெல்லாம் செவ்வாய் கர்மா. ஓகேங்களா. அப்புறம் ஒருத்தவங்களை வந்து அவமானப்படுத்துறது, ஒருத்தவங்க தாழ்ந்து இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களை இன்னும் தாழ்த்துறது, அடிமை மாதிரி ஒருத்தவங்களை நடத்துறது, அடிமையாக்கியே வேலை வாங்குறது சனி கர்மா. ஆக்டிவிட்டி, எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் திங்க் பிஃபோர் you act அப்படின்னு சொல்றாங்கல்ல, சிந்தித்து செயலாற்றுங்கள், அவ்வளவுதான்.
செயல்படும்.
சிந்திக்கவே சிந்திக்காம நீங்க ஒரு விஷயம் செஞ்சிடறீங்கல்ல, அப்போ நீங்க சிந்திக்காம எப்படி செய்யறீங்களோ செவுத்துல அடிச்ச பந்து மறுபடியும் உங்ககிட்ட திரும்ப வரதானே செய்யும். ஒண்ணு உங்களுடைய அடுத்த பிறவிக்கு அது தொடரும் ஒண்ணு. இன்னொரு வழியா எப்படி தொடரணும், உங்களுடைய வம்சாவளிக்கு அது தொடரும். அப்ப நீங்க கேட்கலாம், சார் நான் பண்ண தப்புக்கு ஏன் சார் என்னோட அடுத்தடுத்த தலைமுறை எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா, நான் என்ன தப்பு பண்ணேனோ அதே தப்ப முற்பிறவியில பண்ணிட்டு தான் ஏன் என்னோட ரத்தத்துல வந்து பிறக்கும் அந்த குழந்தை.
அவங்க எந்த தவறும் செய்யல, அந்த குழந்தையும் அதே தவற செஞ்சிருக்கும்.
அதுதான் முற்பிறவிக்கும் நம்மளுடைய வம்சாவழிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. நம்ம பிறக்கிற குடும்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம என்ன தப்பு பண்ணமோ அதே எக்ஸாக்ட் அதே ஃபார்மேட் தப்பு பண்ற குடும்பத்துல தான் நம்மளுடைய அடுத்த பிறவி இருக்கும்.
ஆமா,
இது கான்செப்ட். இதுல முற்பிறவி நம்மளால கிராஸ் செக் பண்ண முடியாது, ஆனா பரம்பரையை நம்மளால செக் பண்ண முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கு தான் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி. நீங்க கேட்டீங்க இல்லையா ஏன் டிஎன்ஏ astrology ன்னு பேர் வந்துச்சுன்னு, அதை செக் பண்றதுக்கு தான் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி.
பரம்பரையாக வரக்கூடிய அந்த நல்லது கெட்டது ரெண்டுமே வந்து சேர்ந்ததுதான் டிஎன்ஏ.
நல்வினை தீவினை டிஎன்ஏ.